மனைவி வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ரோல். எல்லாருக்கும் திருமணம் இருக்கு, திருமணமான பின்னாடி துணை இருக்குது. ஒரு மனைவி என்றால் என்ன அம்சங்கள் அந்த பெண்ணிடத்தில் முக்கியமாக இருக்க வேண்டும்? இமாம் சஅதி சொல்கிறார்கள், 5 அம்சங்கள் இருக்க வேண்டும். அந்த அம்சங்கள் கொண்ட பெண்ணே மிகச்சிறந்த மனைவி. பாருங்கள், ஒன்று, கணவனின் கஷ்டங்களில் உடனிருந்து அவனுக்கு கை கொடுக்கக்கூடியவரே நல்ல மனைவி. ஒன்னு. பணிவும் கற்பும் உடைய பெண்ணை மனைவியாக கிடைக்கப்பட்டவன் பாக்கியவான். 2, ஒரு பெண் மன தூய்மையுடன் அன்பு கொண்டிருந்தால் போதும், அவளிடம் அழகு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவள்தான் சிறந்த பெண்மணி. 3. நாலாவது, கோபமான மனைவியோடு காலந்தள்வதை விட சிறைச்சாலை வாழ்க்கை பெரியது, இமாம் சாதி சொல்கிறார். 4. ஐந்தாவது, எப்போதும் எதை எடுத்தாலும் சண்டைக்கும் சச்சரவுக்கும் இருக்கக்கூடிய மனைவியோடு வாழ்வதை விட வேறெங்காவது தூர தேசத்துக்கு போய்விடலாம். இந்த 5 பண்பு எந்த மனைவிடத்தில் இருக்கிறது இல்லை என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சிறந்த